அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு அடுத்த ஒரு மண்டலம் பிப்ரவரி நான்காம் தேதி முதல் உச்சம் பெறக்கூடிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக தகரமும் தங்கமாக மாறக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் எந்தெந்த விஷயங்களில் அமைந்துள்ளது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது ஐந்தாம் இடமாகிய பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சஞ்சரித்த செவ்வாய் ஆறாம் இடமாகிய ரூண ரோக சத்ருஸ்தானத்தில் ராசியின் அதிபதியான சூரியனுடன் இணைந்து உச்சம் பெறுகிறாருங்க. பொதுவாகவே செவ்வாய் மூன்று, ஆறு, பதினொன்று ஆகிய இடங்களில் மிகவும் அபரிவிதமான நன்மையும் செல்வ செழிப்பையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பாருங்க. அதில் ஒரு இடமான ஆறாம் இடத்தில் சிம்மராசிக்காரர்களுக்கு உச்சம் பெறுவது அமோகமான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் உச்சம் பெறக்கூடிய செவ்வாயின் அமைப்பு தகரமும் தங்கமாக மாறக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க சிம்ம ராசிக்காரர்களுக்கு. ஏனென்றால் செவ்வாயின் பார்வையில் ராசியின் அதிபதியான சூரியன் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறார். சூரியனின் பார்வையிலும் செவ்வாய் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. ராசிக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் உச்சம் பெறுவது பல்வேறு வகையில அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ராசியின் அதிபதியான சூரியன் புதனுடன் இணைந்து புத ஆதித்ய யோகம் நிறைந்து கொடுக்கக்கூடிய இந்த தருணத்தில் அவர்களுடன் செவ்வாயும் இணைந்து உச்சம் பெறுகிறாருங்க. இது பல வகையில நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் நவ கிரகங்கள்ல சனிக்கு அடுத்தபடியாக மக்கள் செவ்வாயினுடைய அமைப்பை கண்டுதான் அதிகமாக பயப்படுவதும் குழப்பமடைவதும் உண்டு. அதற்கு பதிலளிக்கக்கூடிய வகையில் நிச்சயமாக செவ்வாயின் சஞ்சார அமைப்பு உள்ளதுங்க. ஏனென்றால் செவ்வாயை நல்லவரா கெட்டவரா என்று கேட்டால் அவருடைய சஞ்சார அமைப்பை பொறுத்துதான் அதற்கான பதில் அமைகிறது. அதிலும் உச்சம் பெற்று ஆறில் அமர்ந்திருப்பது அமோகமான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக சிம்மராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. எனவே உணர்ச்சியின் உச்சக்கட்டத்தில் இருந்தாலும் கூட நிதானமாக சிறப்பான முடிவை எடுப்பதற்கான வாய்ப்பை மிகவும் அபரிவிதமாக சிம்மராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எந்த செயல் செய்தாலும் அதில் வேகமும் நுணுக்கமும் தெளிந்த அறிவும் கிடைப்பதற்கான வாய்ப்பு மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது. குழப்பம் இல்லாமல் அனைத்து விதமான காரியங்களையும் மிக சிறப்பாக செய்வதற்கான வாய்ப்பை நிச்சயமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. இந்த தருணத்தில் மிக வலுவாக செவ்வாய் உச்சம் பெற்று சஞ்சரிப்பது சிம்மராசிக்காரர்களுக்கு புதிதாக நிலம், வீடு, வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கிறது. நிலம் சம்பந்தப்பட்ட துறைகள்ல மிகவும் அபரிவிதமான வளர்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுதுங்க. புதிதாக நிலம், பண்ணை நிலம், விவசாய நிலம் போன்றவை வாங்குவதற்கான யோகம் நிறைந்து கிடைக்கிறது. ஏனென்றால் நான்கு மற்றும் ஒன்பதாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஆறிற்கு வருவது அமோகமான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சுகாதிபதியும் பாக்கியாதிபதியுமாக இருக்கக்கூடிய செவ்வாய் மிக வலுவாக ரூணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் கடன் சார்ந்த தொல்லைகள் விலகும், ஆரோக்கிய தொல்லைகள் விலகும், மறைமுகமாக இருக்கக்கூடிய சூழ்ச்சி தந்திரம் போன்றவை நிச்சயமாக விலகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக ரியல் எஸ்டேட் துறை, மருத்துவத்துறை போன்றவற்றில் மிகவும் அபரிவிதமான வளர்ச்சி கிடைக்கிறதுங்க. மருத்துவத்தில் மிகப்பெரிய அளவில் நீங்கள் எதிர்பார்த்ததை விட முன்னேற்ற வாய்ப்புகள் மிக சிறப்பாக கிடைக்க போகிறது. அது மட்டுமல்லாது போட்டிகள் பொறாமைகள் அதீதமாக இருந்தாலும் தொழில்துறையில் தங்களுக்கான ஒரு இடத்தை மிக சிறப்பாக வகிப்பதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. பூமிக்காரகன், மங்களக்காரகன், சகோதரக்காரகன், உத்தியோகக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் நிச்சயமாக தொழில்துறையில் மிக அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். ஏனென்றால் சூரியனுடன் இணைந்து புதனுடன் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. எனவே அரசாங்க சலுகைகள் நிறைந்து கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்கள் மிகவும் அபரிவிதமாக மேற்கொள்வதற்கான வாய்ப்பு உருவாகிறது. நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு கனகச்சிதமாக அமையும். சரியான முதலீடும் தைரியமான துணிச்சலான செயல்பாடும் மிகப்பெரிய அளவில் வெற்றி வாய்ப்பை தேடி தருகிறது. அது மட்டுமல்லாது சகோதரக்காரகனாக இருக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பால் குடும்பத்தில் ஒற்றுமை என்பது அதிகரிக்கும். விளையாட்டு சார்ந்த பணிகளில் வெற்றிக்கே உரித்தான பல விஷயங்கள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறதுங்க. விளையாட்டு சார்ந்த எந்த பணியாக இருந்தாலும் மிகப்பெரிய அளவில் வெற்றி நிறைந்து கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது காவல்துறை, பாதுகாப்புத்துறை உள்ளிட்ட பணிகளிலும் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு அபரிவிதமான தருணமாக அமைகிறது என்பதை செவ்வாய் உறுதிப்படுத்துகிறாருங்க. செவ்வாய் நவ கிரகங்களிலே குரு மற்றும் சனிக்கு அடுத்தபடியாக சிறப்பு பார்வை உண்டு என்றால் அது செவ்வாய்க்கு மட்டும்தான். அப்படிப்பட்ட செவ்வாய் ஜென்ம ராசியை பார்க்கிறாருங்க. ஒன்பது மற்றும் பனிரெண்டாம் இடத்தையும் பார்க்கிறார். ஜென்ம ராசி பாக்கியஸ்தானம் விரயஸ்தானத்தை பார்க்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பு பல மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. ஜென்ம ராசியை மிக வலுவாக பார்ப்பதால் இந்த தருணத்தில் காதல் திருமணம், திருமணம் செய்வதற்கான யோகம் நிறைந்து கிடைக்கிறது. புதிய சொத்துக்களை வாங்குவதற்கான வாய்ப்பை நிச்சயமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் எட்டாம் பார்வையாக ஜென்ம ராசியை பார்க்கிறார். அஷ்டம பார்வையாக ஜென்ம ராசியை பார்க்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பு அஷ்டம பாதிப்புகள் அனைத்தையும் விலக்கி மகிழ்ச்சியை இரட்டிப்பாக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறது. இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது செவ்வாய் நான்காம் பார்வையாக சுகஸ்தான பார்வையாக ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறாருங்க. எனவே இல்லத்தில் பல சுபபோக நிகழ்வுகள் நிச்சயமாக நடைபெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது. ஆரோக்கியம் அபிவிருத்தியாகுங்க. வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். உங்களுடைய புதிய முயற்சி காரிய வெற்றி நிச்சயமாக பெறும். அது மட்டுமல்லாது சப்தமஸ்தான பார்வையாக விரயஸ்தானத்தை பார்க்கிறாருங்க. விரயஸ்தானத்தை பார்க்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பால் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிச்சயமாக கிடைக்கிறது. தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக அலைச்சல்கள் குறையும். உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பதவி உயர்வு, ஊதிய உயர்வு உள்ளிட்ட பல சலுகைகள் நிறைந்து கிடைக்குங்க. அது மட்டுமல்லாது செவ்வாய் பிப்ரவரி பதினேழாம் தேதிக்கு பிறகு சுக்கிரனுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. ஆறாம் இடமாகிய ரூணரோக சத்ருஸ்தானத்தில் சுக்கிரனுடன் இணைவதால் கடன் சார்ந்த தொல்லைகள் நிச்சயமாக விலகுகிறது. கலைத்துறை சார்ந்த பணிகளில் புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். விருதுகளை பெறக்கூடிய அளவிற்கு உங்களது படைப்புகளில் அதீத கவனம் செலுத்துவீங்க. திறமையை வெளிக்கொணரக்கூடிய ஒரு அற்புத தருணமாக நிச்சயமாக அமைய போகிறது. இது சிம்மராசிக்காரர்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது ஆண் தன்மை கொண்ட செவ்வாய் பெண் தன்மை கொண்ட சுக்கிரனுடன் இணைவதால் கலஸ்திரஸ்தானம் மிகவும் வலுவுள்ளதாக மாறுகிறதுங்க. எனவே திருமணம், காதல் திருமணம் செய்வதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன சுக்கிரன் மற்றும் செவ்வாயினுடைய இணைவானது. அது மட்டுமல்லாது அரசியல் சதுரங்கத்தில் மிகப்பெரிய முக்கியமான தருணமாக அமைகிறது என்பதை செவ்வாய் உறுதிப்படுத்துகிறாருங்க. இந்த தருணத்தில் தேர்தல் வெற்றிக்காக நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய புதிய யூகங்கள் அனைத்திலும் மிகப்பெரிய அளவில் வெற்றி நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறது. உங்களுடைய சிறு முயற்சி கூட மிகப்பெரிய அளவில் வெற்றி வாய்ப்பை தேடித்தருங்க. மாணவ மாணவியரின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக நிச்சயமாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு அமைகிறது. அதிலும் குறிப்பாக சிம்ம ராசிக்கார பெண்மணிகளுக்கு தகரமும் தங்கமாக மாறக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக மாற்றிக் கொடுக்கிறாருங்க செவ்வாய். செவ்வாய் மிக வலுவாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணம் என்பது பெண்மணிகளுக்கு நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம் கிடைப்பதோடு மட்டுமல்லாது தொழில் ரீதியாக புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். புதிதாக பெண்மணிகள் சுய குழுக்கள் துவங்குவதற்கான வாய்ப்பும் பல சாதனைகளை புரிவதற்கான யோகமும் நிறைந்து கிடைக்கிறது. மேலும் இந்த தருணத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள சிம்மராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆஞ்சநேயர் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அப்படி செய்வதால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிச்சயம் இனிதாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.